வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் வீடியோ பார்த்துட்டு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. திருச்சி சென்னை பைபாஸில் உள்ள வேப்பூர் ஏரியாவிலேருந்து. இந்த ஷெட்டோட சைஸ் வந்து 40க்கு 45, 4500 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம நல்லபடியாக ஒர்க் பண்ணி தந்துருக்கோம். பாருங்கள், ஃபவுண்டேஷன் குழிக்காக நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். பைப்லாம் நம்ம ரெட் ஆக்சைட் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம். இப்போ ஒர்க் போயிட்டுருக்கு. நம்ம காலம் போடுறதுக்காக 2க்கு 2 குழி எடுத்து 4க்கு 4 பைப்பில் 6க்கு 6 பிளேட் வச்சு நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக வெல்டிங் அடித்து வச்சுருக்கோம். ஏர் பீஸ்லாம் பக்காவாக கொடுத்து நல்லா ஸ்ட்ராங்கு தான். எவ்வளோ காற்று அடித்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு ஷேக்கிங் ஆகாது. பாருங்கள், குழியை பாருங்கள் நீங்களே பாருங்கள். டைனல் வச்சு நம்ம கரெக்டாக நூல் கட்டி ஒரே ஸ்ட்ரெயிட்டுக்கு நம்ம போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், ஃபவுண்டேஷன் போஸ்ட் நம்ம நிப்பாட்டியாச்சு. ஷெட்டோட வாட்டம் வந்து ஒரு சைடு 18, ஒரு சைடு 21, 3 அடி நம்ம வாட்டம் கொடுத்துருக்கோம். தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகாமல் அது பாட்டில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு லீக்கேஜும் ஆகாது. பாருங்கள், எரெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம பர்லின்லாம் நம்ம நெருக்க நெருக்கமாக தான் போட்டிருக்கோம். பேக் சைடு வந்து ப்ரிப்பரேஷன் ரூம் கேட்டாங்க, ஃபுட்டு செய்கிறதுக்காக. நம்ம 15க்கு 45 நம்ம போட்டு தந்துருக்கோம். முன்னாடி கெனாபிக்காக நம்ம ஃப்ரேம் ஏற்றிருக்கோம். பாருங்கள், எரெக்ஷன் நம்ம வந்து பக்காவாக பண்ணிகிட்ருக்கோம்.
சைடு சீட் அடிச்சிட்ருக்கோம் இப்போ நம்ம. நம்ம கரெக்டாக ஸ்ட்ரைட் வச்சு கரெக்டாக அடிச்சிருக்கோம் பாருங்கள். கஸ்டமர் வந்து ஆஃப் ஒயிட் சீட்டு கேட்டாங்க கலரு, அதனால் அவங்களுக்கு நம்ம இதே அப்ளை பண்ணி தந்திருக்கோம் ஆஃப் ஒயிட் சீட்டு. நம்ம கெனாபி பார்த்துட்ருக்கோம். கெனாபி கரெக்டாக நூலுக்கு நம்ம எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக எல் திருப்பியிருக்கோம் பாருங்கள். லுக் அருமையாக வந்திருக்கு. என் ஃபுல் வீடியோ பாருங்கள். பாருங்கள், ஒர்க் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. பாருங்கள், நம்ம எல் சீட்லாம் ஒரே ஸ்ட்ரைட்டுக்கு பக்காவாக அடிச்சிருக்கோம் பாருங்கள். படியை வச்சு உங்களுக்கு லீக்கேஜும் ஆகாது, காற்று அடித்தாலும் உங்களுக்கு எடுத்துக்காது. நம்ம நல்லபடியாக முடிச்சு தந்திருக்கோம். பக்காவாக படியை வச்சு அடிச்சிருக்கோம் நம்ம. இதுலேயே அவங்க ஃபேன் கட்டிருந்தாங்க டாப்பில், அதுவும் நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோ பாருங்கள், வரும் அதுவும்.
கீழே இருக்கிறது ப்ரிப்பரேஷன் ரூம். நம்ம சொன்ன வீடியோ ஃபஸ்ட்லேயே அது. ஜாயின்லாம் பாருங்கள், நல்லா பக்காவாக படிய வச்சு லீக்கேஜ் ஆகாத மாதிரி நம்ம லேப்பிங் நல்லா ஏற்றி அடிச்சு தந்துருக்கோம். ஒர்க் பாருங்கள், ஹை ஃபினிஷிங்காக வந்திருக்கு. நம்ம இந்த ஒர்க்காக அப்போலோ பைப் JSW sheet தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமர்கிட்ட காமிச்சிட்டு தான் நம்ம ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுவோம் மெட்டீரியலை. உங்களுக்கு பக்காவாக நல்ல முறையில் சிறந்த ரூஃபிங் ஒர்க் நாங்கள் பண்ணி தந்துகிட்ருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒர்க் வேணும்னா நம்ம நியாயமாகவும் தரமாகவும் பண்ணி தந்துகிட்ருக்கோம். நீங்களே பாருங்கள், ஒர்க் ஃபினிஷிங்கை பாருங்கள். இதுலேயே அவங்க இன்னும் பால் சீலிங் போட்டு லைட்டிங்லாம் வச்சு ஷாப் ஓப்பன் பண்ண போகிறாங்க. பக்காவாக வந்திருக்கு ஒர்க்கு. அவங்களே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க கஸ்டமர். இன்னும் அவங்க தளம் போட்டு டைல்ஸ் ஒட்டி எல்லாம் பக்காவாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. பண்ணிடுவாங்க அவங்க. அவங்க பக்காவாக ரெடி பண்ணிடுவாங்க. வீடியோ அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஃபேன் வச்சுருக்கோம் நம்ம. நம்மள்ட்ட ஒர்க் ஃபினிஷிங்காக இருக்குங்க. ஹை ஃபினிஷிங்காக பண்ணி தரோம், நல்ல மெட்டீரியல் போட்டு.